வாழ்வோம் வாழ்விப்போம். நான் உங்க Sushee. பக்தனுக்கும் சீடனுக்கும் உள்ள வித்தியாசங்களை பற்றியும் சீடனுக்கான தகுதிகளை பற்றியும் இறைவன் ஞானவெளி மெய்ப்பிரான் ஞானசித்தர் அவர்கள் கூறும் கருத்தினை அனைவரும் இணைந்து கேட்போம் வாருங்கள். வாழ்வோம் வாழ்விப்போம்.
இது வந்து மனம் இன்னும் ஸ்திரமாகவில்லை. இவர்கள் வந்து சீடர்கள் ஆகாதவர்கள். அதான் அங்க நான் சொல்ல வரேன். இவர்களெல்லாம் சீடர் ஆகாத பக்த நிலையில் உள்ளவர்கள். ஆனா ஒரு ஆள்கிட்ட சீடராக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த சாமிகிட்ட சீடர், இந்த சாமிகிட்ட சீடர், அவர் எனக்கு இவருக்கு இப்போ கேட்டாக்க இப்போ ராகவேந்திரட்ட அம்மா, அப்புறம் சாய்பாபா காட்டினா சாய்பாபாவுக்கும் சீடரும்மா. சாய்பாபா படத்தையும் அழகாக ஃப்ரேம் கட்டி வச்சுட்டு கும்பிட்டுட்டு இருப்பான். ராகவேந்தர் படத்தையும் வச்சுக்கிட்டு இருப்பான். பார்த்தா இயேசு படமும் பின்னாடி சுற்றிட்டு இருக்கோம். அது ஒரு ஓரத்தில் இருப்போம், ஒருத்தன் தந்தான் வந்த பிறகு நல்லா இருக்குது, மனசுக்கு சந்தோஷமா இருக்கு, ஒரு ஜீசஸ் படத்தையும் போட்டுக்குவான். இவர்கள் வந்து சீடர்கள் அல்ல, இவர்கள் பக்தர்கள். எப்போ வந்து ஒரு நிலையில் இருந்து மாறுகிறார்களோ, ஒரு நிலையிலிருந்து மாற்றம் அடைகிறார்களோ அவர்கள் பக்தர்கள். நன்றாக ஞாபகம் வச்சுக்கணும். பதினெட்டாவது படி ஏறிட்டோம், அதுக்கப்புறம் கீழே இறங்கக்கூடாது. சாமி மலை ஏறிச்சுன்னா ஏறினது தான் இல்லையா? அந்த மாதிரி தெளிவாக இருக்க வேண்டும். அப்போ சீடர் நிலை என்பது கட்டுப்பாடான நிலை. சும்மா அங்கே கொஞ்ச நாள் இருந்தேன், நான் அவருக்கு சீடரு, அவருக்கு பக்தர். நான் அந்த சாமிகிட்ட போயிட்டு இருந்தேன், நல்லா தான் இருந்தது, இப்போ சாமி மண்டையை போட்டார், அதனால உங்கள்கிட்ட வந்தேன் அப்படி சொன்னவங்களாம் இருக்கிறாங்க. இது வந்து சீடர் நிலை அல்ல. அந்த சாமி மண்டையை போட்டாலும் த தலையை போட்டாலும் நீ அவர் வழியில தான் நிற்கணும், அவர் வழியை பரப்பணும். அவன் தான் சீடர். கடைசி வரை ஒரு நிலையில் நிற்பது. அப்போ சீடன்கிறது சாதாரணம் கிடையாது. சீடனுக்கு ரெண்டு தகுதிகள் தேவைப்படுகிறது. சீடனுக்கு ரெண்டு தகுதி. ஒன்று, ஒரு குரு அவனை சீடனாக்கி கொள்ள வேண்டும். இவன் சீடனாக முடியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். நீங்களே போய் நான் அவருக்கு சீடன்னு சொன்னால் ஒரு போகிறாங்க, ஆசீர்வாதம் வாங்கியாச்சு, கேட்டால் ஆ நான் அவரை பார்த்துருக்கேன்னு அவர்கிட்ட காலில் விழுந்திருக்கிறேன், அவர் தான் என் குரு, நான் அவருக்கு சீடன். நீ அவரை குருவா நீ நினச்சிக்கலாம், ஆனால் சீடனாக இருக்க முடியாது. சீடனாக இருக்கணும்னா அவர் என்ன பண்ணணும், உன்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஏன்னா அவர் உன்னை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நீ சீடனாக முடியும். அப்போ சீடனாவதற்கு முதல் தகுதி குரு உன்னை சீடனாக ஏற்றுக்கொள்வது. ரெண்டாவது தகுதி என்பது, இதுக்கு பிறகு எந்த க கட்சியிலையும் மாற மாட்டேன்.